Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதர சகோதரிகள் என்னிடம் கேட்டுக்கொண்டது, அண்ணா விளக்கு பூஜைகள் நம்ம சேனலில் ஐந்து விளக்கு பூஜைகள் சொல்லியிருக்கீங்க, அதை எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரே தொகுப்பாக கொடுக்க முடியுமா? இப்படி தான் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறீங்க. அந்த ரிக்வஸ்ட்டுக்காக இந்த நிகழ்ச்சியில் ஐந்து விளக்கு பூஜைகளையும் தொகுப்பாக இந்த நிகழ்ச்சியில் கொடுக்க இருக்கிறோம். அருமையான விளக்கு பூஜைகள், பாபா நமக்கு அருளிய அற்புதமான விளக்கு பூஜைகள். நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அழகாக இந்த எபிசோடை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஐந்து விளக்கு பூஜைகளையும் இந்த நிகழ்ச்சியில் கொடுக்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். முதல் பூஜை தேவைகளை அருளும் பாபா பூஜை. அதுதான் அந்த பூஜையோட பேர். ஐந்து விளக்குகள் வச்சு செய்வதனால ஐந்து விளக்கு பூஜை அப்படின்னு சொல்லி உங்களால் அழைக்கப்படுகின்றது. அந்த வகையில் முதலில் ஐந்து விளக்கு பூஜை. இந்த ஐந்து விளக்கு பூஜை செய்வதற்கு ஐந்து அகல் விளக்குகள் வேணும். நல்லெண்ணெய் வேணும், திரி வேணும், பாபாவுக்கு ஒரு பிரசாதம் வேணும், பூக்கள் வேண்டும், ஒரு கிளாஸ் தண்ணி வேணும். இவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். இந்த விளக்குகளை எப்படி ஏற்ற வேண்டும்? நிறைய பேருக்கு சந்தேகம். ரவுண்டாக வச்சிடுறீங்க, ரவுண்டாக வைக்கக்கூடாது. ஏன்னா தெற்கு பார்த்து விளக்கு ஏற்றக்கூடாது இல்லைங்களா? அதனால் ரவுண்டாக ஏற்றாதீங்க. ஒன்று பாபாவை பார்த்து ஏற்றுங்கள், இல்லைன்னா பாபா பார்க்குற திசையில் ஏற்றுங்க, இல்லை ஹாஃப் சர்க்கிளாக ஏற்றுங்க. ஹாஃப் சர்க்கிளாக ஏற்றுனீங்கன்னா சவுத் வராது உங்களுக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்குங்க அழகாக அற்புதமாக. பாபாவுக்கு பூ போட்டுக்குங்க, பாபாவுக்கு ஒரு பிரசாதம், பழமோ கல்கண்டோ எது வேணால் வைங்க, ஒரு பிஸ்கட் கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு பாபாவுக்கு அஷ்டோத்திரம் தெரிந்தால் சொல்லுங்கள். அப்படி அஷ்டோத்திரம் தெரியாத பட்சத்தில் ஓம் சாய்ராமே சொல்லுங்கள். இருபத்தேழு முறை ஓம் சாய்ராம் சொல்லுங்கள், போதும். அற்புதமாக பூஜை முடிந்தது. இப்போ பூஜையோட கிளைமேக்ஸு, அந்த பழங்களையோ அந்த கல்கண்டையோ நைவேத்தியம் பண்ணிவிட்டு பாபாவுக்கு அற்புதமாக ஒரு ஆரத்தி காட்டுங்க. ஆரத்தி காட்டும்போது பாடல் தெரிந்தால் பாடுங்கள், இல்லை ஓம் சாய்ராமே சொல்லுங்கள். சொல்லி ஆரத்தி காமிச்சிருங்க. பூஜை முடிஞ்சிருச்சு. நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் எல்லா பூஜைக்கும் பொருந்தும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூஜை முடிஞ்சதுலேருந்து பத்து நிமிடம் விளக்குகள் எரிந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அதை நம்மளே மலையேற்றி வச்சிடலாம், குளிர வச்சிடலாம் நம்ம. ஓகேங்களா? இது ஐந்து விளக்கு பூஜை. எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும்? அதான் இதில் ரொம்ப முக்கியம். ஐந்து நாட்கள் செய்ய வேண்டும்.
ஐந்து நாளும் ஒரே நேரத்தில் செய்யணும். அதான் ரொம்ப முக்கியம். டைம் மிஸ் ஆகக்கூடாது. ஒரே ஒரே டைமில் காலைல அஞ்சு மணியா அஞ்சு மணி, ஆறு மணின்னு ஆறு மணி, ஐந்து நாட்களும் ஒரே நேரத்தில் செய்ய வேண்டும். கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த பூஜை முடிந்த பிறகு ஐந்து பேருக்கு சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். இந்த ஐந்து பேருக்கும் எதற்காக சொல்ல வேண்டும் அதையும் இப்போ எபிசோடில் சொன்னோம் இல்லைங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அவங்க செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், பாபா பூஜை செய்தேன், தேவைகள் அருளும் பாபா பூஜைன்னு ஒன்று பண்ணேன் அப்படின்னு சொன்னால் போதும். நீங்கள் இப்போ ஐந்து விளக்கு பூஜை பிரமாதமாக முடித்தோம். அடுத்து நம்ம அனௌன்ஸ் பண்ண ஒரு அற்புதமான பூஜை பிரம்ம முகூர்த்த பூஜை. நம் தலைவிதியை மாற்றும் பிரம்ம முகூர்த்த பூஜை. இதுக்கு மூன்று விளக்குகள் வேண்டும். அதுக்கு ஐந்து விளக்கு சொன்னோம், இதுக்கு மூன்று விளக்குகள் தான். டைம் என்ன டைமில் ஏற்றணும்? பிரம்ம முகூர்த்தம்னு சொன்னதுனால காலையில் நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் மூன்று விளக்குகள், எண்ணெய், திரி, மலர்கள், ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு பிஞ்ச் உதி, ஸ்தவன மஞ்சரி அவசியம். வாங்க இப்போ பூஜை செய்வோம். மூன்று விளக்குகளை மூன்று திசையில் ஏற்ற வேண்டும்னு சொன்னேன். கிழக்கு நோக்கி ஒரு விளக்கு, வடக்கு நோக்கி ஒரு விளக்கு, மேற்கு நோக்கி ஒரு விளக்கு. தெற்கு திசையில் ஏற்றக்கூடாது. இந்த மூன்று திசை ஏற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்ச் ஊதி போட்டுட்டு ஸ்தவன மஞ்சரி ஃபுல்லாக ப்ளே பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா படியுங்கள். ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அழகாக பூஜை முடிஞ்ச உடனே பாபாவுக்கு ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு அந்த உதி கலந்த தண்ணியை நம்ம குடிச்சிடணும். இல்லை யாருக்காக ப்ரே பண்ணுறோமோ அவங்கள குடிக்க வைக்கணும். அவ்வளோதான், எளிமையான பூஜை இது, பிரம்ம முகூர்த்த பூஜை. அடுத்து நம்ம அனௌன்ஸ் பண்ண ஒரு அற்புதமான பூஜை சங்கடங்கள் தீர்க்கும் சந்தியாகால பூஜை. இது எதற்காக பாபா கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, காலைல எந்திரிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண சகோதர சகோதரிகளுக்காகவே இந்த அற்புதமான பூஜை. இது மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி செய்யக்கூடிய பூஜை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் உள்ள எல்லா இதுலேயும் இருக்குது. ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா வெத்தலை, ஒம்பது வெத்தலை வேண்டும். இந்த ஒன்பது வெத்தலையும் மூணு மூணு வெத்தலையாக பிரித்து ஒரு விளக்குக்கு மூணு வெத்தலை அப்படிங்கிற மாதிரி ஏற்றி இந்த பூஜையை செய்ய வேண்டும். அந்த வெத்தலையிலேருந்து வர எனர்ஜி நமக்கு பாசிட்டிவ் திங் நிறையா கொடுக்கும் நம்ம குடும்பத்திற்கு. வேண்டியதெல்லாம் அருளும் அற்புதமான பூஜை. பூஜை முடிஞ்ச பிறகு விளக்க பத்து நிமிடம் எரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்கேன். பத்து நிமிடத்துக்கு கழித்து நம்மளே மலையேற்றி விட்டுறலாம், குளிர வச்சிடலாம். அந்த வெத்தலைகளை என்ன செய்ய வேண்டும்? அது சக்கையாக தான் இருக்கும். அதை எடுத்து செடிகளுக்கு கீழே போட்டுருங்க. இப்போ மூன்று பூஜை பார்த்து முடிச்சிட்டோம். நான்காவது நம்ம அனௌன்ஸ் பண்ண பூஜை ஒன்பது விளக்குகள் ஒன்பது வியாழக்கிழமைகள். அற்புதமான பூஜை, நம் வாழ்வில் மாற்றி அமைக்கும் அற்புதமான பூஜை.
இதற்கு ஒன்பது விளக்குகள் வேண்டும். ஒரே நாளில் ஏற்றணுமான்னு கேட்டால் இல்லை. ஒன்பது வியாழக்கிழமைகளை தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு வியாழக்கிழமைக்கும் ஒரு ஒரு விளக்கு ஆட் பண்ணிகிட்டே போகணும். ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை ஒரு விளக்கு, இரண்டாவது வியாழக்கிழமை இரண்டு விளக்கு, மூன்றாவது வியாழக்கிழமை மூன்று விளக்கு. இந்த மாதிரி கரெக்டாக ஒன்பதாவது வியாழக்கிழமை ஒன்பது விளக்குகள். கண்டினியூவாக பண்ண முடியலன்னா வருத்தப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. ஒன்பது வியாழக்கிழமைகள் தான் கணக்கு. அப்படி கண்டினியூவாக பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு வாரம் ஸ்கிப் ஆகிடுச்சுன்னா கவலையே படாதீங்க. இப்போ நாலாவது வாரம் ஸ்கிப் ஆகுதுன்னா ஸ்ட்ரைட்டாக அஞ்சாவது வாரம் வந்து பிரேக் ஆன பிறகு வருது அஞ்சாவது வாரம். ஓகேங்களா? அந்த ஒன்பது வியாழக்கிழமை தான் கணக்கு. அற்புதமான பூஜை. ஒன்பது வியாழக்கிழமைகள் ஒன்பது விளக்குகள் வைத்து பூஜை பண்ணி பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நான்கு பூஜைகளும் சகோதரிகள் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அற்புதங்கள் நம்மள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம கடைசி அனௌன்ஸ் பண்ண பூஜை ஏகமுக தீப வழிபாடு இல்லைங்களா? இது ரொம்ப எளிமையான பூஜை. பாபா நமக்கு அருளிய அற்புதமான பூஜை. இந்த பூஜைக்கு நேரமே கிடையாது, எப்போ வேணால் பண்ணலாம். நிறைய சகோதரிகள் என்கிட்ட சொன்னது, அண்ணா காலையில் பண்ணால் பலன் நல்லா இருக்குன்னாங்க. ஸோ அதை நீங்கள் குறிப்பாக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விளக்கு தான் ஏற்ற வேண்டும், வடக்கு நோக்கி ஏற்ற வேண்டும், இரண்டு திரி போட்டு ஒரு முகமாக ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், வேறு எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி நல்லெண்ணெய் கிடைக்கலன்னா நெய் யூஸ் பண்ணுங்கள். வடக்கு முகமாக ஏற்றி பதினெட்டு முறை சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல வேண்டும், இல்லைன்னு எழுத வேண்டும். அப்படி எழுதிட்டு வரும்போது பெண்களின் பிரச்சனைகள் முற்றிலுமாக வேறறுக்கப்படும்னு பாபா நமக்கு உறுதி கொடுக்குறார். அதனால் தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. ஐந்து விளக்கு பூஜைகள் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஐந்து விளக்கு பூஜையோட ஃபுல் லிங்க்கும் நான் இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு புரியலன்னா கூட அந்த விளக்கு பூஜை கரெக்டாக ஐந்து விளக்கு பூஜைன்னா அதில் டைட்டிலில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அந்த எபிசோடு பார்த்துக்குங்க. ஒரு ஒரு விளக்கு பூஜையோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். இதுக்கும் மீறி உங்களுக்கு புரியலன்னா ஸ்க்ரீனில் என் நம்பர் கொடுத்துருக்கேன், என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஐந்து விளக்கு பூஜைகள் உங்களுக்கு எது உகந்ததோ அதை செய்து பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.